ஹாய் வணக்கம் நம்மளே. இன்றைக்கி Vijay dairy ஃபார்மில் பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சில இன்ஃபர்மேஷனை வந்து தர்றதுக்காக தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நிறைய மாடுகள் எப்படி வாங்கணும், எப்படி தேர்வு செஞ்சு வாங்கணும், நம்ம எதில் லாபம் பெறலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்துக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து நம்ம ஆன்லைனில் அப்லோட் பண்ணியிருக்கோம். மாட்டை பொறுத்தவரையில் நிறைய பேர் வளர்க்கக்கூடிய மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் மாடுகள். கிராஸ் மாடுக்கும் உயர்தர H F மற்றும் உயர்தர ஜெர்சி மாட்டுக்கான வித்தியாசங்கள் என்னென்னங்கிறத பார்ப்போம். பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா கிராம பகுதியில் கிடக்கக்கூடிய மாடுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிராஸ் மாடாக இருக்கும். அதுவும் உயர்தர H F மற்றும் ஜெர்சி மாடுகளில் கிராஸ் ஆகி, அதுவும் நாட்டு மாடு கிராஸ் ஆகி இருக்கக்கூடிய மாடு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஜெர்சி கிராஸ் மாடு. சரியா? ஜெர்சி கிராஸ் மாடுங்கிறத எப்படி சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா தலையில் இருக்கக்கூடிய கொம்பு மற்றும் மாட்டில் இருக்கக்கூடிய உடல் அமைப்பு. சரியா? இதை வச்சு வந்து நம்ம சொல்லலாம். பெரும்பாலும் கிராஸ் மாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கிட்டத்தட்ட அந்த பிறப்பு உறுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க, கண்ணுக்குட்டி போடக்கூடிய இடம், அப்புறம் சாணம் போடக்கூடிய இடங்கள், அது சைடில் இருக்கக்கூடிய ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய சதை வந்து பார்த்திங்கன்னா சரிவாக இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மாடோட கிராஸுன்னு சொல்லலாம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா வெட வெட வெடன்னு ரொம்ப வேகமாக நிற்கும். கிட்டத்தட்ட நீங்கள் வந்து மாடை உடம்ப தொட போகிறீங்கன்னாலும் சரி தான், அல்லது மாட்டை கயிறு அவுக்க போகிறீங்கனாலும் சரி தான், மாடு வந்து பார்த்திங்கன்னா வெட வெடன்னு ரொம்ப அங்கும் இங்குமா நகண்டுக்கிட்டே இருக்கும். சரியா? இதை மாதிரி பார்த்திங்கன்னா எதுக்குடா உயர்தர H F மாடுகளுக்கு பதிலாக கிராஸ் மாடு வாங்கலாமே அப்படிங்கக்கூடிய கேள்விகள் எல்லாரும் மனசுலேயும் இருக்கும். ஏன்னா இந்த மாடை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட ஒரு உயர்தர பண்ணையாளராக இருந்தாலும் சரி, நல்லா பசுந்தீவனம் கொடுக்கக்கூடிய கஸ்டமராக இருந்தாலும் சரி, ஒரு நாளைக்கு ஒரு பதினேழு லிட்டர்லேருந்து ஒரு பத்தொம்போது இருபது லிட்டர் வரைக்கும் கறக்கக்கூடிய கெப்பாசிட்டியில் உள்ள மாடு. நார்மலாக பார்க்கக்கூடிய பச பர்சன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாட்டை ஒரு பதினாலுலேருந்து ஒரு பதினாறு பதினேழு லிட்டர் வரைக்கும் நம்ம வந்து கறவை இந்த மாட்டில் கறந்துக்கலாம். ஏன்னா மாட்டை பொறுத்தவரையில் பெண் கன்று, அதனால் பால் வந்து நம்ம கொஞ்சம் கூட குறையாக கொடுப்போம். அதனால் கண்ணுக்குட்டிக்கு போக இருக்கக்கூடிய பால்களை தான் நான் வந்து சொல்கிறேன். அதுக்குன்னு இருபத்தஞ்சி லிட்டர் அந்த மாதிரி நம்ம சொல்ல போகிறதில்ல. மாட்டை பொறுத்தவரையில் என்னென்னா கிராஸ் மாடுகளும் பால் கறக்குமா கறக்காதா அப்படிங்கிறத விஷயத்தை பார்த்திங்கன்னா ரொம்ப கிராஸான மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா வெறும் நாட்டு மாடோட ஜெர்சி மிக்சிங்காக இருந்தாலும் பாதிக்கு பாதி நாட்டு மாடு பாதி ஜெர்சி மாடு பாதியாக இருந்தால் பால்கள் பெரும்பாலும் இருக்காது. சரியா? நல்ல உயர்தர ஜெர்சி மாடில் நம்ம நாட்டு மாடை வச்சு கிராஸ் பண்ணும்போது இந்த மாதிரி ப்ரீடு ஒரு பக்கா குவாலிட்டியாக கிடைக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா H F மாடு உயர்தர மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா பண்ணையாளர்கள் விரும்புவாங்க. அதோட காரணம் என்னன்னு பார்த்திங்கன்னா உயர்தர H F மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீடிச்சு கறக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். அதே மாதிரி உயர்தர ஜெர்சி மாடாக இருந்தாலும் சரி தான் நீடிச்சு கறக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். ஆனால் கிராஸ் மாடை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாதத்துலேருந்து ஆறு மாதத்துக்கு மேலே நம்ம உயர்தர கறவைகளை ரொம்ப எதிர்பார்க்க முடியாது. ஆனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா உயர்தர மாடுகளையும் கிராஸ் மாடையும் ஒரே அளவுக்கு லாபம் பார்க்கக்கூடிய முறைகள் என்னன்னு பார்த்திங்கன்னா முதல்ல வந்து பார்த்திங்கன்னா மருத்துவரோட கிட்டத்தட்ட மருத்துவரை நம்ம அணுகி கிராஸ் மாடுகளுக்கு ஊசி போட வேண்டிய தேவைகள் இருக்காது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராஸ் மாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நல்ல தொழுவு போடணும். அது மாதிரி வெயில் வந்து ரொம்ப படாமல் ரெண்டு வேளை குளிப்பாட்டணும். இந்த மாதிரி வேலைகள் நமக்கு தேவையில்லை. கிட்டத்தட்ட நல்ல பசுந்தீவனத்தை கொடுத்து கொஞ்சம் மேய்ச்சல் முறையில் வளர்த்தாலே வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராஸ் மாடுகளுக்கு போதுமான அளவுக்கு பால்கள் நம்ம கறந்து சம்பாதிச்சிடலாம். இன்னொன்று கிராஸ் மாடுகளுக்கு வந்து செனை போடும்போது வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக செனை தங்கிரும். ஆனால் கிராஸ் மாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா, மாடு வந்து பருவத்துக்கு, அதாவது சினை பருவம் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா மனிதர்கள் மேலே கூட காலை தூக்கி போடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த சினை பருவம் வரும்போது பார்த்திங்கன்னா மாடோட சேட்டைகள் ரொம்ப அதிகமாயிரும். காலை தூக்கி உதைக்கிறது, பால் கறக்காமல் முடியாமல் இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு கொஞ்சம் சேட்டை பண்ணும். அதே மாதிரி கிராஸ் மாடுகள் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம வந்து எவ்வளோ தான் பழகுனாலும் சரி தான், நம்ம வந்து கையை பிடிச்சி கொண்டு போகும்போதோ வைக்கும்போதோ வந்து பார்த்திங்கன்னா ஆள்களை கொஞ்சம் இழுத்து போட்டுட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகம். அதே மாதிரி கிராஸ் மாடுகளில் கொஞ்சத்துக்கு கொஞ்சம் நல்லா மேய்ச்சலில் எவ்வளோக்கு எவ்வளோ நடக்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ பால்கள் அதிகரிக்கும். ஆனால் நம்ம வந்து கிட்டத்தட்ட வந்து மேய்ச்சல் போகாம விட்டோம்னா பாலோட அளவு வந்து கொஞ்சம் ஷார்ட்டேஜ் கம்மியாக தான் வரக்கூடிய நிலைமைகள் நம்ம தள்ளப்படுவோம். சரியா? இந்த கிராஸ் மாடுகளை பொறுத்தவரையில் எவ்வளோக்கு எவ்வளோ மேய்க்குமோ அவ்வளோக்கு அவ்வளோ பால்கள் அதிகமாக இருக்கும். இன்னொரு முறையில் வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் மாடுகளுக்கு வந்து கழனி தண்ணி வந்து தாராளமாக வைக்கலாம். இப்போ கிராமப்புறத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடுகளுக்கு சாதம் போடுவோம். வீட்டில் பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய பழைய சாம்பார், அப்புறம் அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய இட்லி, மீந்து போன இட்லி, தோசை அல்லது தோசை மாவு, அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம வந்து மாடுகளுக்கு யூஸ் பண்ணுறது வந்து அந்த கிராஸ் மாடுகளுக்கு நம்ம தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் உயர்தர HF ஜெர்சி மாடுகளுக்கு நம்ம யூஸ் பண்ண முடியாது. உயர்தர HF மாடுகள் வளர்க்குற மூலம் என்ன லாபம்னு பார்த்திங்கன்னா, முதல்ல வந்து பண்ணையில் பக்கத்தில் பக்கத்தில் நெருக்கமாக கட்டலாம். ஒரு மாட்டுக்கு ஒரு மாடு வந்து பார்த்திங்கன்னா உயர்தர ஜாதி மாடுகள் சண்டை போடாது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா உயர்தர ஜாதி மாடுகள் காலை தூக்கி உதையாது. அதனால் நம்ம வேகமாக பால் கறக்கலாம். மிஷின் கறவையும் போட்டு நம்ம பால் கறக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு முறைகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடுகளுக்கு உயர்தர மாடுகளுக்கு வந்து ஒரே இடத்துல நம்ம சாப்பாடுகள், அதாவது தண்ணி தீவனமாக இருந்தாலும் சரி தான், புல் தீவனமாக இருந்தாலும் சரி தான், நம்ம ஒரே இடத்துல வச்சு நம்ம தீவனங்கள் வைக்கலாம். ஒரே இடத்துல வச்சு குளிப்பாட்டும் போது நம்ம குறைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது மாடாக இருந்தாலும் ஒரு பண்ணைக்கு வளர்க்கலாம், முப்பத்தஞ்சு மாடாக இருந்தாலும் நம்ம ஒரு பண்ணைக்கு வளர்க்கலாம். இது உயர்தர மாடுகள். ஆனால் நம்ம கிராஸ் மாடுகள் வளர்த்தோம்னா மூணு மாடு அஞ்சு மாட்டுக்கு மேலே நம்மளால் மேய்க்கிறதுக்கு கொண்டு போக முடியாது. பண்ணையாக நம்ம வச்சு பெரிய லெவலில் பால் கறக்கணும் இருந்தால் உயர்தர HF மற்றும் ஜெர்சி மாடுகள் தான் நமக்கு ரொம்ப நல்லது. ஆனால் அதுக்குன்னு நம்ம கிராஸ் மாடுகளை கொஞ்சம் பால்கள் ஷார்ட்டேஜ் கம்மியானாலும் பரவாயில்லன்னு நம்ம வளர்க்கணும்னு நினச்சாலும் கெட்டில் வச்சு நம்ம மாடுகள் வளர்க்கலாம். அது மாதிரி உயர்தர ஜாதி மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் மாடை காட்டியும் குறைஞ்சது ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மாத காலங்கள் வந்து பால்கள் எக்ஸ்ட்ரா கறக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உயர்தர ஜாதி மாடுகள் செனை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் நிற்க கஷ்டப்படும். ஆனாலும் சரி, நம்ம வந்து பால்கள் வந்து எட்டு மாதம் நல்லா கறந்து அப்புறம் செனை போட்டாலும் நமக்கு லாபம் தான் நிற்கும். உயர்தர மாடுகள் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒன்றே கால் வருஷத்துலேருந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை வருஷத்துக்கு மேலே நம்ம பால்கள் அந்த மாட்டில் தாராளமாக கறக்கலாம். ஆனால் கிராஸ் மாடுகளை பொறுத்தவரையில் உயர்தர மாடாக இருந்தாலும் சரி தான், ஒரு மூணு மாதத்துலேருந்து ஒரு நாலு மாதத்துக்குள்ள நம்ம வந்து செனை போடக்கூடிய நிலைமைகள் வரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஆறு மாத காலங்களில் நம்ம பால் நிப்பாட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் உயர்தர நம்ம ஹெச்எஃப்ஓ ஜெர்சியோ எடுத்தால் எட்டு மாதம் செனை வரை நம்ம எட்டு மாதம் வரைக்கும் கறந்து ஒம்பது மாதத்துக்கு செனை போட்டு திரும்பவும் நம்ம ஒரு ஆறு மாத காலங்கள் கறந்துட்டு நிப்பாட்டலாம். இதுதான் இந்த ரெண்டு மாட்டுக்கான வித்தியாசம். ஆனால் கிராஸ் மாடுகளோட மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப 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 கம்மியாக இருக்கும். நமக்கு தோக்காது பணத்தை பொறுத்தவரையில். இந்த மாதிரியான கிராஸ் மாடுகள் ஒன்று ஒரு மாடு ரெண்டு மாடு அந்த மாதிரி வீட்டுக்கு வாங்கணும், அல்ல நம்ம சின்ன பண்ணையாக வச்சுருக்கோம், உங்களுக்கு வந்து கிராஸ் மாடுகள் வேணும் அப்படின்னு இருந்தால் உங்களுக்கு தேவைன்னா டிஸ்பிளேயில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா இப்போ விற்று போன மாடு தான். அதோட வீடியோவை தான் நான் வந்து உங்களுக்கு ஒன்று ரெண்டு விஷயத்தை கற்றுக்கிடணுங்கிறதுக்காக நான் உங்களுக்கு வீடியோவில் வந்து அப்லோடு பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட இந்த மாடுகள் நம்ம கொடுத்து குறைஞ்சது ஒரு மூணு வாரத்துக்கு மேலே இருக்கும். இந்த மாடை பொறுத்தவரையில் நம்ம கொடுத்து மாட்டை பொறுத்தவரையில் இந்த மாடு எங்கே போயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆலாங்குளம் பக்கத்தில் ஆலாங்குளம் பக்கத்தில் கண்டப்பட்டி அப்படிங்கக்கூடிய ஊரில் நம்மளோட நண்பர் சாமுவேல் அண்ணனுக்கு தான் வந்து இதை கொடுத்துருந்தோம். மாடு வந்து அழகான பெண் கண்டோட கொடுத்துருந்தோம்.